அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை. அஃபிஷியலாக கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. அதனால கிட்டத்தட்ட ஒரு மாதம் எந்த வீடியோஸும் போட முடியாத ஒரு சூழ்நிலை. ஓகே, இப்போ வந்துட்டுங்க ரெண்டு முக்கியமான விஷயங்கள் குறித்து நாம உங்களுக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னா, கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி, TNPSC சேர்மனுடைய பேட்டி வெளியிருந்தது பார்த்தீங்க. இப்போ ஸ்க்ரீன்ல உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது பாருங்க. அது குறித்தும் மேலும் Group 2 mains descriptive answer பேப்பரை வந்து TNPSC வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டு குறித்தும் விரிவான இரண்டு காணொலிகள் கட்டாயம் உங்களுக்கு பகிரணும்னு ஆசைப்பட்டேன். அதுல முதல் காணொலி இந்த காணொலி, அதாவது அந்த TNPSC தலைவரினுடைய அந்த பேட்டி குறித்து, அதாவது போட்டித் தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியீடு அப்படிங்கிற தலைப்புல தமிழ் ஹிந்து பத்திரிகையில வந்துட்டு பாத்தீங்கன்னா TNPSC தலைவர் SK Prabhakar அப்படிங்கிறவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த பேட்டி பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோவில் நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. தேர்வர்களுடைய கவனத்திற்கு இந்த வீடியோவை நல்லா கவனிங்க. அதற்கு அடுத்த வீடியோவில் இந்த குரூப் 2 மெயின்ஸ் பேப்பர் எவாலுவேஷன்ல, டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் எவாலுவேஷன்ல எவ்வளவு கேவலமா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உதாரணத்தோட ஆதாரத்தோட உங்களுக்கு நான் விளக்குறேன். முதல்ல இப்போ இந்த பேப்பர்ல பாருங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, TNPSC தலைவர் போட்டித் தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியீடு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, உங்களுக்கு 16 லட்சம் பேர் எழுதிய ஒருங்கிணைந்த குரூப் 4 தேர்வின் முடிவை 92 நாட்களில் வெளியிட்டு TNPSC சாதனை புரிந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது செஞ்சது கடமை. ஒரு தேர்வை நடத்தி அதன் முடிவுகளை விரைவாக வெளியிட வேண்டும் என்பது தேர்வாணையத்தினுடைய கடமை. ஆனா பாருங்க, கடமையை செஞ்சதையே சாதனைன்னு சொல்லிக்கிற ஒரு அவல நிலைதான் இருக்கு. ஓகே, ஒரு விதத்துல சாதனை தான். ஏன்னா கடந்த காலங்கள்ல பல ஆண்டுகள் ஒரு தேர்வு முடிவுக்காக காத்திருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லைங்களா? அப்போ அதோட ஒப்பிடும் பொழுது ஓகே, சாதனை, இது சாதனை தான். சாதனைன்னு சொல்றது ஒரு அவலம் தான். ஆனாலும் ஓகே எடுத்துக்கலாம், சாதனைன்னு எடுத்துக்கலாமே. ஓகேங்களா? கடமையை செய்வதையே சாதனையாக பறைசாற்றுவது என்பது காலத்தின் கோலம் தான். ஓகே, இது உண்மையான சாதனையா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல சில கேள்விகள் வருதுங்க. என்ன கேள்விகள் வருது அப்படின்னா, அந்த கேள்விகளை நான் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். தென் அப்போ நீங்க அது நியாயமான கேள்வியா இல்லையாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ரிசல்ட்டை வெளியிட்டிருக்கீங்க, 92 நாட்கள்ல வெளியிட்டிருக்கீங்க. ஓகே, இந்த தேர்வு முடிவுகளை ரிவைஸ்டு ஆன்சர் கீ அடிப்படையில் வெளியிட்டீங்களா, அல்லது ஏற்கனவே நீங்க வெளியிட்ட விடைகளின் அடிப்படையில், உத்தேச விடைகளின் அடிப்படையில் வெளியிட்டீர்களா அப்படிங்கிறதுக்கு TNPSC இருந்து எந்த பதிலும் இல்லை.
அந்த கீழே TNPSC வெளியிட்ட அந்த டென்டேட்டிவ் கீழே வந்து கிட்டத்தட்ட 10 கேள்விகளுக்கு மேல வந்து விடைப்பிழை இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆதாரத்தோட நம்ம பல காணொலிகள் உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? 10 கேள்விகளுக்கு மேல விடைப்பிழை இருந்துச்சு. சில கேள்விகள் கட்டமைப்பிலேயே தவறு இருந்துச்சு. அப்போ அந்த கேள்விகளை எல்லாம் நீக்கிவிட்டு பிறகு நீங்கள் முடிவு வெளியிட்டீர்களா, அல்லது அந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை பதிவேற்றம் செய்து அதன் அடிப்படையில் தேர்வு முடிவுகளை வெளியிட்டீர்களா அப்படின்னு எந்த தகவலும் TNPSC அடிப்படையில சொல்லவே இல்லை. சரிங்களா? உங்க எல்லாருக்கும் தெரியும், போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய உங்க அத்தனை பேருக்குமே தெரியும், ஒரு கேள்வியில 1000 பேர் 10,000 பேர் உள்ள போவாங்க, 1000 பேர் 10,000 பேர் வாய்ப்பு இழந்து வெளியே வருவாங்க. அந்த ஒரு கேள்வி பல ஆயிரக்கணக்கானவர்களுடைய தேர்வு முடிவுகளை தீர்மானிக்கும். அப்போ 10 கேள்விகளுக்கு மேல கட்டமைப்பில் கோளாறு, விடையில் தவறு அப்படிங்கிறப்போ இது எத்தனை பேர்த்தினுடைய உண்மையான தேர்வர்களை பாதிச்சுது அல்லது அவங்களுக்கு நன்மை பயத்துச்சு எதுவுமே நம்மளுக்கு தெரியல. அடுத்தது இந்த ரிசல்ட் எப்படி வெளியிட்டிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர்களுடைய பதிவெண்ணை வந்து உள்ளீடு செய்யணும். தென் அதுக்கப்புறம் வந்துட்டு பிறந்த தேதி மற்றும் ஆண்டை உள்ளீடு செய்யணும். அப்பதான் வந்து நீங்க அந்த ரிசல்ட்டுக்குள்ளேயே நீங்க போக முடியும். அப்போ இது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை அற்ற தேர்வு முடிவுகள். உங்களுக்கு நம்ம இந்த காலங்காலமா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரியான பல்க் ரெக்ரூட்மெண்ட், மாஸ் ரெக்ரூட்மெண்ட் தேர்வு முடிவுகளை PDF ஃபார்ம்ல போடணும். அதாவது PDF அது வந்து எத்தனை பக்கங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். தேர்வில் தேர்ச்சி பெற்ற அத்தனை பேர்த்தினுடைய பதிவெண்களையும் கொண்ட ஒரு PDF வெளியிடப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அந்த வடிவிலான தேர்வு முடிவுல தான் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப கீழக்கரை ராமேஸ்வரத்துல 2019 வந்துட்டு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குங்கிற அந்த உண்மை எப்படி வெளிச்சத்துக்கு வந்துச்சு? ஏன்னா அந்த தேர்வு முடிவை வந்து PDF ஃபார்ம்ல வெளியிட்டாங்க. அப்படி PDF ஃபார்ம்ல வெளியிடும் போது கீழக்கரையில் நடந்த பள்ளியில் நடந்த ஒரு தேர்வு மையத்தில் நடந்த அந்த பங்கேற்ற தேர்வர்கள் மொத்த எண்ணிக்கையில ஒரு 100 பேர்னா அந்த 100 பேர்ல மட்டும் கிட்டத்தட்ட 80 பேர் பாஸ் பண்ணாங்க. ஒரு 100 பேர், 192 பேர் நினைக்கிறேங்க, 92 பேர். எத்தனை பேர் எழுதுனாங்களோ அது எனக்கு தெரியல. ஆனா அந்த கீழக்கரை தேர்வு மையத்திலிருந்து மட்டும் 92 தேர்வர்கள் வெற்றி பெற்றாங்க. அதாவது ஒரு போட்டித் தேர்வுல அதுவும் ஒரு குறிப்பிட்ட தேர்வு மையத்திலிருந்து 92 பேர் பாஸ் பண்றதுங்கிறதெல்லாம் நடக்காத ஒரு காரியம். அப்போ இது எப்படி தெரிய வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தேர்வு முடிவு PDF ஃபார்ம்ல போட்டதுல ரோல் நம்பர் வரிசையா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த சீக்வன்ஸ் மாறாம இருக்கு. அடுத்தடுத்த ரோல் நம்பர், அடுத்தடுத்த ரோல் நம்பர் வரிசையா சீக்வன்ஸ் மாறாம இருக்குது. இதை வச்சுதான் அதுல தப்பு நடந்திருக்குங்கிற ஒரு விஷயமே வெளியே வந்துச்சு. அத விசாரணையில வந்து அப்புறம் TNPSC உண்மையை ஒத்துக்கிட்டது உங்களுக்கே தெரியும். ஆமா, முறைகேடு நடந்துருச்சு, கீழக்கரை ராமேஸ்வரத்துல இருந்து OMR சீட்டை வந்துட்டு உங்களுக்கு சென்னை TNPSC அலுவலகத்துக்கு கொண்டு வரும் வழியில உளுந்தூர்பேட்டையில மர்ம நபர்கள் கண்டெய்னர் லாரிக்குள்ள புகுந்து அழியக்கூடிய மையினால் நிரப்பப்பட்ட OMR மாற்றி இப்படி பல கதைகள் சொன்னாங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது குறித்த பல காணொலிகள் நீங்க யூடியூப்ல இருக்குது பாருங்க. அப்போ உங்களுக்கு தேர்வு முடிவுல இரண்டு வகையில வெளியிடலாம். ஒண்ணு, எல்லாத்தோட ரோல் நம்பரும் இருக்கிற மாதிரி ஒரு PDF ஃபார்ம்ல வெளியிடுறது ஒண்ணு. இன்னொன்னு, யாரு பாஸ் பண்ணாங்க என்னன்னே தெரியாம அவங்கவுங்க அவங்கவுங்க ரோல் நம்பரை உள்ளீடு செய்து அவங்களுடைய பிறந்த தேதி வருடத்தை உள்ளீடு செய்து அந்த அவங்களுடைய ரிசல்ட்டை மட்டும் பார்த்துக்கிறது. இப்படி இந்த இரண்டு வகை உண்டு. இதுல இந்த இரண்டாவது வகை தேர்வு முடிவை தான் இப்ப TNPSC வெளியிட்டிருக்காங்க. இதுல எங்க வெளிப்படைத்தன்மை இருக்கு? இதுல எங்க வெளிப்படைத்தன்மை இருக்கு? இப்போ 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 இந்த தேர்வு முடிவுலையும் ஒரு குறிப்பிட்ட தேர்வு மையத்தை சேர்ந்த ஒரு 50 பேர் 100 பேர் முறைகேடான வழியில வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா இது யாருக்கு தெரியும்? எப்படி தெரியும்? ஆகவே நம்ம TNPSC நம்ம என்ன கேட்கிறோம், அப்ப இருந்தே நம்ம கேட்டுட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த மாதிரி குரூப் 2, group 4 இந்த மாதிரியான தேர்வுகளோட முடிவுகளை நீங்க வெளியிடும் பொழுது PDF வடிவில் வெளியிடுங்க, கொரி டைப்ல வெளியிடாதீங்க. கொரி டைப்னா என்னன்னா, பெயர் அல்லது பதிவெண், பிறந்த தேதியை உள்ளிட்டு அவர்களுடைய தேர்வு முடிவை மட்டும் பெற்றுக்கொள்வது, இதுதான் கொரி டைப். இது வந்து இந்த மெத்தட்ல வெளியிட்டா அங்க என்ன நடந்திருக்குது அப்படின்னு தெரியாது. இப்போ இந்த கடந்த 10 நாள் 15 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன் group 4 ரிசல்ட் வந்து இன்னையோட இந்த 15 நாளைக்கு முன்னாடி வந்த இந்த group 4 ரிசல்ட்ல, அதாவது இந்த 92 நாட்கள் வெளியீட்டு சாதனை, 92 நாட்களில் வெளியீட்டு சாதனைன்னு TNPSC சொல்லுது இல்லைங்களா? ஈவன் நம்மளுமே சொல்றோம், நம்மளுமே அதை அக்னாலேஜ் பண்றோம். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இப்போ இதுல ஒரு குறிப்பிட்ட தேர்வு மையத்திலிருந்து பங்கு பெற்ற தேர்வர்கள்ல பெரும்பாலானவர்கள் உள்ள போயிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? ஆகவே இந்த ஐயப்பாட்டை களையும் நோக்கிலும் இப்பவாவது அட்லீஸ்ட் இப்பவாவது TNPSC வந்து ஓகே 9,000 பேரை செலக்ட் பண்ணிருக்கீங்களா, 10,000 பேரை செலக்ட் பண்ணிருக்கீங்களா, இந்தாங்க 10,000 பேர் தன்னோட ரோல் நம்பர் PDF. Okay, அது எத்தனை பக்கம் வந்தா என்ன, 50 பக்கம் வந்தா என்ன, 100 பக்கம் வந்தா என்ன, அதை எல்லாரும் பார்த்துட்டு போறாங்க. தேர்வு எழுதின அந்த 16 லட்சம் பேரும் பார்த்துட்டு போகட்டுமே. அப்போ அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும் ஒரு குறிப்பிட்ட ரோல் நம்பர் வரிசையா சீக்வன்ஸ் நம்பர் மாறாம இருந்ததுன்னா சம்திங் ராங் அப்படிங்கிறது தெரியும். ஆக அப்போ இதை வந்து TNPSC கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா OMR download ஆப்ஷனை வந்து கொடுத்தீங்கன்னா இன்னும் வெளிப்படைத்தன்மை இருக்கும் தானே. ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் தன்னுடைய விடைத்தாள்களை பதிவிறக்கம், இப்போ டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் தாளுக்கே விடைத்தாள்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்ங்கிற முறையை கொண்டு வந்திருக்கீங்க. நல்ல நல்ல ஒரு முறை, வாழ்த்துக்கள். அத்தனை பக்கங்களை கொண்ட, கிட்டத்தட்ட 60-70 பக்கங்களை கொண்ட டிஸ்கிரிப்டிவ் விடைத்தாள்களையே டவுன்லோட் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கும் பொழுது OMR just 2 page OMR download பண்ற மெத்தடை கொண்டு வந்து கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்க முடியும்? அதுக்கு ஒரு 200 ரூபா வைங்க, ஒரு 100 ரூபா வைங்க.
அதன் மூலமா 19 லட்சம் பேர் இருக்காங்க. 19 லட்சம் பேர், 16 லட்சம் பேர் இருக்காங்க. சரி, 16 லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணினாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு 10 லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணா கூட 10 லட்சம் இன்ட்டு 200 6 TNPSC க்கு வருமானம் தானே, அதை பண்ணுங்க. இதுல இன்னும் சொல்ல போனா இந்த group4 தேர்வு முடிவுல வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்வாலிடேட் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த தாளை திருத்துவதிலிருந்து அது என்ன கொடுத்துருக்காங்க, இன்வாலிடேஷன் வந்திருக்கு. எனக்கு அது சரியா ரீகலெக்ட் பண்ண முடியல. ஓகேங்களா? அப்போ நீங்க ஒரே மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு ஒரு ஆப்ஷன் வச்சீங்கன்னா எதுக்காக நம்மளுடைய விடைத்தாள் வந்து இன்வாலிடேட் ஆச்சு, இன்எலிஜிபிள்னு ஏன் டிக்ளேர் பண்ணாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குமா இல்லையா? அதை பண்ணலாம் இல்ல, அதையும் பண்ணல. ஓகே, சரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டியிலேயே பாத்தீங்கன்னா ஒரு SK Prabhakar கூறியதாவது அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா சொல்லிட்டே வராரு. அதுல ஒரு இடத்துல வந்து சொல்றாரு பாத்தீங்கன்னா, என்ன சொல்றாரு அப்படின்னா, குரூப் 2 group 2A காலி பணியிடங்கள் பாத்தீங்கன்னா அதுல வந்து 213 காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டு பாத்தீங்கன்னா 2327, அதாவது இப்போ குரூப் 2 group 2A அதாவது டிஸ்கிரிப்டிவ் மீன்ஸ் அண்ட் அப்ஜெக்டிவ் மீன்ஸ்க்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தென் அதுல இருந்து அதனுடைய காலி பணியிடங்கள் 2327 இருந்து 2540 இருக்கு. ஓகேங்களா? ஆக்சுவலா வந்துட்டு சில பணியிடங்கள்ல குறைச்சிருக்காங்க, சில பணியிடங்களை கூட்டியிருக்காங்க. நெட்டா 213 பணியிடங்கள் கூட்டியிருக்காங்க. இதுல அடுத்தது அவர் சொல்றதா முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலி பணியிடங்கள் தொடர்பாக அரசின் பல்வேறு துறைகளுக்கும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் கடிதம் எழுதியுள்ளோம். இந்த லைன் ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? அதாவது இன்னும் வந்துட்டு காலி பணியிட நிலவரங்களை TNPSC க்கு சமர்ப்பிக்காத அரசு துறை நிறுவனங்களுக்கும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் கடிதம் எழுதியுள்ளோம் அப்படின்னு TNPSC chairman சொல்றாரு. ஆக்சுவலா பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நான் பல காணொலிகள் சொல்லிட்டேன். ஏன்னா 2022 வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்கு. என்னன்னா, இனிவரும் காலங்களில் பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்களையும் TNPSC தேர்வுகளின் மூலமாகவே நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி ஜிஓ ரிலீஸ் பண்ணி 2022 ரிலீஸ் பண்ணி 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆக போகுது. ஓகேங்களா? அப்போ அந்த அடிப்படையில இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் என்ன பண்ணியிருந்திருக்கணும், எங்களுக்கு இந்தந்த கேடர்ல group 4 லெவல்ல, குரூப் 2 லெவல்ல, group1 லெவல்ல இவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு, இதை ஃபில் பண்ணி கொடுங்கன்னு காலி பணியிடங்களை TNPSC க்கு சமர்ப்பித்திருக்க வேண்டும். ஆனா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல 40 பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு. அதுல 10க்கும் குறைவான, அதாவது சிங்கிள் டிஜிட்ல இருக்கிற பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ஸ் மட்டும்தான் இதுவரைக்கும் அவர்களுடைய காலி பணியிடங்களை TNPSC க்கு சமர்ப்பித்துள்ளார்கள். ஓகேங்களா? இதை நான் பல காணொலிகள் சொல்லிட்டேன். அப்ப TNPSC என்ன பண்ணது, அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுடைய காலி பணியிட விவரங்களை விரைவில் சமர்ப்பியுங்கள் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்காங்க. இப்ப TNPSC என்ன பண்ணணும், அந்த பொதுத்துறை நிறுவனங்களுக்கு கடிதம் எழுதுவதோடு இவர்கள் பணி முடிஞ்சதுதா? அரசுக்கு கடிதம் எழுத வேண்டாமா? அதாவது பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறை, அதாவது அதனுடைய பெயர் வந்து இப்ப மாற்றம் அடைஞ்சிருக்குது. அந்த துறையினுடைய பெயர் எனது மனிதவள மேம்பாட்டுத்துறை அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் அடைஞ்சிருக்குது. அப்போ அந்த துறைக்கு கடிதத்தின் மூலம் தெரிவிக்கணுமா இல்லையா? இங்க பாருங்க, நீங்க ஒரு ஜிஓ போட்டீங்க, நீங்க ஒரு அரசாணை வெளியிட்டீங்க. அந்த அரசாணையில் என்ன சொல்றீங்க? அனைத்து பணியிடங்களும் எங்களது தேர்வு முகமையின் மூலமாக தான் நடத்தப்பட வேண்டும்னு சொல்லி ஒரு அரசாணை போட்டீங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்து கிட்டத்தட்ட வந்துட்டு இத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னும் சமர்ப்பிக்காமையே இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த தகவலை நீங்க அரசினுடைய கவனத்திற்கு, நான் இந்த இடத்துல அரசின் கவனத்திற்கு, அரசின் கவனத்திற்கு அப்படின்னு நான் சொல்ற இந்த வார்த்தையை தெளிவாக தான் நான் பயன்படுத்துறேன். கேட்கிற உங்களுக்கு ஒரு சில குழப்பம் வரலாம். ஏன்னா TNPSC-யும் அரசு தானே, அப்புறம் அரசு எப்படி இன்னொரு அரசுக்கு தெரிவிக்கும்? அப்படி இல்லை. எப்பவுமே இந்த இடத்துல அரசு அப்படின்னாலே அது தலைமைச் செயலகத்தை மட்டுமே குறிக்கும். ஏன்னா அரசாணை வெளியிடக்கூடிய உரிமை தகுதி தலைமைச் செயலகத்திற்கு மட்டுமே உண்டு. ஓகேங்களா? அதாவது செக்ரட்டேரியட் அப்படிங்கிறது தான் அது உண்மையான அரசு. மற்றபடி கமிஷனரேட்டோ டைரக்டரேட்டோ கலெக்டரேட்டோ எல்லாமே 8 8 8 முடியும் பாருங்க. Secretariat, commissionerate, directorate, collectorate. இப்ப இந்த நாலுல உங்களுக்கு செக்ரட்டேரியட் மட்டும்தான் கவர்மெண்ட். செக்ரட்டேரியட்டுக்கு மட்டும்தான் ஜிஓ ரிலீஸ் பண்ற உரிமை உண்டு. அந்த அடிப்படையில சொல்றேன். அப்ப TNPSC என்ன பண்ணணும், உங்களுக்கு இத்தனை இந்த ஜிஓ நீங்க ரிலீஸ் பண்ணீங்க, ஆனா இந்த ஜிஓவுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி இன்னும் இத்தனை பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ஸ் வந்துட்டு அவங்களுடைய காலி பணியிட நிலவரத்தை சமர்ப்பிக்காம இருக்காங்க, இது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அரசுக்கும் தெரிவிக்க வேண்டியது TNPSC-யினுடைய கடமையா இல்லையா? இதை செஞ்சாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஓகேவா? வெறுமனே நீங்க காலி பணியிடங்களை சமர்ப்பிக்காத பொதுத்துறை நிறுவனங்களுக்கு கடிதம் எழுதிட்டா மட்டும் உடனடியாக அவங்க விழுந்தடிச்சுட்டு ரிப்ளை பண்ணிடுவாங்களா? வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு பக்கம் அவர்களுக்கு ரிமைண்டர் வைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அரசினுடைய அந்த அந்த தொடர்புடைய அந்த துறைக்கும் துறை தலைவருக்கும் ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டினுடைய செக்ரட்டரிக்கு TNPSC சேர்மன் என்ன பண்ணணும், ஒரு லெட்டர் வைக்கணும். தமிழ்நாட்டில் மொத்தம் 40 பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குது, அதுல மொத்தமே 6 தான் சப்மிட் பண்ணியிருக்காங்க காலி பணியிட நிறுவனங்களை. இன்னும் 30க்கும் மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் காலி பணியிட விவரங்களை சமர்ப்பிக்காமல் உள்ளார்கள். இதன் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஒரு கடிதம் நான் வைக்கணும். அதை பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. சோ தயவு செஞ்சு போட்டித் தேர்வு எழுதுபவர்களுடைய சார்பாக TNPSC-க்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இப்போ இந்த குரூப் 2 group 2A September 14 நடைபெற்ற பிரிலிமினரி எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட்டை இப்ப டிசம்பர்ல போடுறேன்னு சொல்லியிருக்கீங்க. அது ஒரு மாசமோ 2 மாசமோ டிலே ஆனாலும் பரவாயில்ல, அதனால ஒன்றும் தேர்வுகள் பாதிக்கப்பட போறதில்லை. ஆனா இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு காலி பணியிட நிலவரங்களை கிடைக்கப்பெற்று காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரித்து தேர்வு முடிவுகளை வெளியிட்டால் இந்த தேர்வை வாழ்வு என்று நம்பி படித்துக் கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒளியேற்ற மாதிரி இருக்கும். ஆகவே மதிப்பிற்குரிய TNPSC தலைவர் திரு SK Prabhakar அவர்களுக்கு போட்டித் தேர்வர்களின் சார்பாக உங்க முன்னாடி வைக்கிற கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு எவ்வளவுக்கு எவ்வளவு வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணி, ஏன்னா இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் ஆகும் கண்டிப்பா. அதை அவரே சொல்றாரு. அடுத்த பரபரப்புல பாத்தீங்கன்னா காலி பணியிடங்கள் வர வாய்ப்பு இருப்பதால் குரூப் 2 குரூப் 2A பணியிடங்கள் சற்று அதிகரிக்கக்கூடும்னு சொல்றாரு. ஓகேல, சற்று இல்லை, ஏராளமாகவே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 30க்கும் மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னும் தங்களுடைய காலி பணியிட நிலவரங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்திற்கு சமர்ப்பிக்காமல் உள்ளது. ஆகவே TNPSC தலைவர் அரசுக்கும் இந்த விஷயத்தை எடுத்து செல்லணும். காலி பணியிடங்களை சமர்ப்பிக்காத பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் தொடர்ந்து வலியுறுத்தி காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகரிக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகரித்த பிறகே முடிவுகளை வெளியிட வேண்டும் என்று இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த போட்டித் தேர்வு மாணவர்களே, எங்களால் வந்துட்டு அடிக்கடி வீடியோ போட முடியலைங்க. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நாங்கள் வீடியோ போடுற மாதிரி இருக்கிற அந்த மாதிரியான கேட்டகரினா கூட அந்த தகவல்கள் கட்டாயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மற்ற காணொலிகளை காட்டிலும் நாங்கள் பதிவிடக்கூடிய காணொலிகளில் மிக அரிய மிக உண்மைக்கு நெருக்கமான தகவல்கள் மட்டுமே இடம்பெறும் என்பதை மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கின்றோம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போட்டித் தேர்வுக்கு அதுவும் குறிப்பாக குரூப் 2 குரூப் 2A mains தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஒண்ணே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். வேகன்சி போஸ்ட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகுங்க. இன்னும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500லேருந்து 800 போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 500 to 800 post increase ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கட்டாயம் உங்க எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த 55,000 பேர் பேப்பர் திருந்த நிகழ்ந்த குளறுபடிகள் எல்லாம் இங்க நடக்க போறதில்ல. வெரி லிமிடெட் பேப்பர்ஸ் தான். ஒரு 5000 6000 7000 பேப்பர்ஸ் தான் திருத்த போறாங்க. அதனால மதிப்பீடு என்பது மிக தரமாகவே இருக்கும். அதனால நல்லா படிங்க. அதே மாதிரி செப்டம்பர் 14 எக்ஸாம் எழுதிட்டு எனக்கு 140 தான் வருது, 135 தான் வருது அப்படிங்கிறவங்களும் தயவு செஞ்சு மெயின்ஸுக்கு படிங்க. உங்களுக்கும் மெயின்ஸ் தேர்வு எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பது உறுதி. ஏன்னா வேகன்சி அதிகமாகும். தென் என்னுடைய அடுத்த காணொலியில இந்த குரூப் 2 மெயின்ஸ், கடந்த முறை நடைபெற்ற குரூப் 2 மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ல திருத்துறதுல என்னென்ன குளறுபடிகள் நடந்திருக்கு, எவ்வளவு கேவலமா திருத்திருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரத்தோட நான் உங்களுக்கு காணொலி விரைவில் இப்போ இந்த முடிச்ச உடனே போடுறேன். நான் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.